சோம்பேறியே நீ எழும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள். சோம்பேறியே நீ எழும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள். பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும், அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும், கோடை காலத்தில் ஆகாரத்தை சம்பாதிக்குது, அறுப்பு காலத்தில் தானியத்தை சேர்த்து வைக்குது. கோடை காலத்தில் ஆகாரத்தை சம்பாதிக்குது, அறுப்பு காலத்தில் தானியத்தை சேர்த்து வைக்குது. சோம்பேறியே நீ எழும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள். சோம்பேறியே நீ எழும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள். நம்மில் யாரேனும் ஞானத்தில் குறைவுபட்டால், நம்மில் யாரேனும் ஞானத்தில் குறைவுபட்டால், கர்த்தரிடம் கேட்டிடுவோம், சம்பூரணமாய் தருவார். கர்த்தரிடம் கேட்டிடுவோம், கடிந்து கொள்ள மாட்டார். கர்த்தரிடம் கேட்டிடுவோம், சம்பூரணமாய் தருவார். கர்த்தரிடம் கேட்டிடுவோம், கடிந்து கொள்ள மாட்டார்.